நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது விறுவிறுப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்து அதிமுக சார்பில் புதுச்சேரி முழுவதும் உள்ளடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று காலை தொடங்கிய முழு அடைப்பு போராட்டத்திற்கு பெரும்பாலான வணிக நிறுவனங்கள், வியாபாரிகள், தனியார் பேருந்து உரிமையாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளதால் புதுச்சேரி மாநிலம் தற்போது ஸ்தம்பித்துள்ளது. முழு அடைப்புக்கு போராட்டம் காரணமாக புதுச்சேரியில் உள்ள திரையரங்குகளில் இரண்டு காட்சிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோல தனியார் பள்ளிகளும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சிறுமியின் மரணத்திற்கு நியாயம் கேட்டு புதுச்சேரியில் அதிமுகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். புதுச்சேரி அண்ணா சிலை அருகே அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து அழைத்துச் சென்றார்கள். இதனால் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பதற்றமான சூழல் நிலவி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.